சார், இவங்கள காவலர்கள் காவலர்கள்ன்றாங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. கொலகாரங்க, கொலகாரங்க தான் அவங்க. ஏன்னா கேஸை எடுத்தது அவங்களே லீகலா இருக்கல. இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா பெய்டு யூனிஃபார்ம் கூலிப்படை லேபர்ஸ், கொலகாரங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதான் கேவலமா இருந்தாலும் உறுத்தலா இருந்தாலும் அதான் உண்மை. இவங்க 6 பேரை மட்டும்தான் சொல்றேன், எல்லாரும் சொல்லல. இவங்க 6 பேரும் காசுக்காக பண்ணாங்களா, கேஸை முடிக்கிறதுக்காக பண்ணாங்களா, விசுவாசத்துக்காக பண்ணாங்களா, எதுக்காக பண்ணியிருந்தாலும் 6 பேர் சேர்ந்து ஒரு கூட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி கிடையாது, கான்ஸ்டபிள் கிடையாது, போலீஸ் கிடையாது, அவங்க கொலகாரங்க. ஆனா அந்த கொலகாரங்களுக்கு ஏந்திட்டு குடும்பமே நடுத்தருவில் நின்னு போராடிட்டு இருக்கு சார். யூசி, ஒரு பக்கம் ஊர்க்காரங்க, அதாவது சத்து போயிட்டாருல அஜித்குமார், அவரோட அம்மாவோ தம்பியோ இல்லை, ஒட்டுமொத்த ஊரு ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு அப்பாவியை அடிச்சு கொன்னுட்டாங்களே அப்படின்னு இதுக்கு நியாயம் கேட்டு போராடிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் ஒரு 6 பேரும் ஒண்ணும் தெரியாத புள்ள, அவங்கள இப்படி அநியாயமா கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்களே, எங்களுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு இந்த பக்கம் போராட்டம். அது யார் பண்றான்னா, இந்த சிங்கம் படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, போலீஸ்காரன் பொஞ்சாதி மேல கை வச்சா சும்மா விடுவாங்களான்ட்டு. இப்போ போலீஸ்காரன் மேல போலீஸ் டிபார்ட்மெண்ட் கை வச்சதுக்காக போலீஸ்காரன் பொஞ்சாதி குடும்பம்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடுது. அவங்க பக்கமும் நியாயம் இருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது. நிஜமா சார், திடீர்னு இப்படி போயிட்டாங்கன்னா எங்க குடும்பம் எப்படி ஏன்னா சம்பாதிக்கிறாங்க, அவங்க தானே சம்பாதிக்கிறாங்க, அதனால எங்க குடும்பம்லாம் நடுத்தருவுல நிக்கணுமா? அரசாங்கத்துக்காக வேலை பார்த்ததுக்காக இப்படி எங்களை போட்டு பழி வாங்குறீங்களே அப்படின்னு அந்த பக்கம், அதாவது விடுவீங்க, இல்லாட்டி எங்களையும் தூக்கி உள்ள போடுங்க, உள்ள போடுங்க, அவங்க கூட சேர்ந்து, அவங்க இல்லாம எங்களால வாழ முடியாது அப்படின்னு அந்த பக்கம் ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு. எவ்வளவு பேருக்கு அது தெரியுன்றது தெரியல. இப்போ அவங்க யாரையாச்சும் சின்ன பிள்ளைங்களை கற்பழிச்சவங்கள, இல்ல கடத்தி கொலை பண்ணவங்கள, காசுக்காக கொலை பண்ணவங்கள அவங்க அடிச்சு கொண்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு அடிச்சு கொண்டு இருந்தாங்கன்னா உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாடு அவங்க பின்னாடி உங்க கூட சேர்ந்து வந்து நிற்கும் போராடுறப்ப, இதை செஞ்சதுக்காகவா நீங்க உள்ள தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நியாயத்தை கேட்டு நம்ம வாங்கி கொடுக்கலாம். உங்க நிஜமா அவங்களோட கஷ்டத்துல நம்ம பங்கெடுத்துக்கலாம். ஆனா இவங்க கொலை பண்ணவனை தூக்கி உள்ள போடல, அவங்க கொலை பண்ணாங்கன்றதுக்காக அந்த 6 பேரை தூக்கி, சாரி 5 பேரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. 5 பேரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, இப்படி அநியாயமா தூக்கி உள்ள போட்டீங்களே, எங்க குடும்பம் என்ன செய்யும்? அந்த 6 பேர் குடும்பமும் ரோட்ல நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும், அதாவது உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் எல்லாம், இந்த அஜித் குமாருக்கெல்லாம் குடும்பம் இல்லை. இது ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒரு நாதி இல்லாதவன், கேட்க நாதி இல்லாதவன் செத்து போயிட்டான்றதுக்காக இங்க யாரும் கேள்வி கேட்கல. வெறும் அஜித் குமாருக்காக மட்டும் இந்த போராட்டம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த செக்யூரிட்டி அவன் செவனேன்னு செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனை களவாணி பையனை போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை கூட்டி போய் வச்சு இப்போ போஸ்ட்மார்ட்டமும் பண்ணி புதைச்சாச்சு, செத்துட்டான். இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு குரூப்பே இருக்கு, அப்பாவி குரூப். ஆள் கிடைக்கலன்னா அவனைத்தான் பிடிச்சி அடிப்பாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி நிறைய அவங்களுக்காகத்தான் செத்து போய் இப்ப போராட்டம் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி மன்னிப்பு கேட்கறதுனால செத்து போனவன் உசுரோட வரப்போறது இல்லை. ஆனா இனிமே எவனும் சாகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த போராட்டமே முதல்ல, அது நல்லா தெரிஞ்சேன். ஆனா இது ஏதோ புது டெத்தெல்லாம் கிடையாதுன்னு வைங்கள, நமக்கு இது பாரம்பரியமா தொன்று தொட்டு வருது. இதுக்குன்னே ஒரு குரூப் ஊருக்குள்ள வச்சிருப்பாங்க. யாரும் கிடைக்கலையா அங்க போ, அவனை போய் புடிச்சிட்டு வா, அவன் மேல இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுக்கோ. சார் இவன் திருடலைன்னு சொல்லியிருக்கான். ஒருவேளை அஜித்குமார் அவன் திருடி இருந்தான்னா, அந்த செக்யூரிட்டி அந்த நகையை திருடி இருந்தான்னா, அவனை அடிச்சு உண்மையை வரவழைக்கிறதுக்காக அந்த போராட்டத்துல அவன் உசுறு போயிருந்தா கூட பரவாயில்ல. அவன் திருடுற சாகும் போது சாகுற வரைக்கும் நான் எடுக்கல நான் எடுக்கலன்னு சொல்லிட்டு தான் செத்து இருக்கான். ஆக்சுவலி அவன் நான் எடுத்தேன் வித்துட்டேன் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருந்தான்னா அவன் உசுரோட இருந்திருப்பான். அவன் எடுத்தேன்ற வார்த்தை அவன் வாயிலேருந்து வரலன்றதுக்காகத்தான் அவனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்கான். இப்போ அந்த கூட்டத்துல நியாயமா ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அந்த அதிகாரிகள் சொல்லித்தானே எங்க ஆளுக செஞ்சாங்க, அதாவது இந்த காவலர்கள், அவங்கள காவலர்கள்னு சொல்றதா இல்ல கூலிப்படைன்னு சொல்றதா எப்படி சொல்றது? எப்படி சொல்லலாம், பெய்டு யூனிஃபார்ம் லேபர்ஸ் அப்படி வச்சுக்கலாம். அதுதான் கரெக்டான வேர்டு, பெய்டு யூனிஃபார்ம் லேபர்ஸ். எதுக்காக அடிச்சாங்க? அதாவது மீட்டு கொடுத்து, அதாவது ஒண்ணுமில்லாத ஆள், இந்த 10 பவனை வச்சுதான் அந்த பிள்ளைக்கு அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டி அந்த குடும்பம் செத்துரும் அப்படின்னு நினைச்சு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக போனாங்களா, காசுக்காக போனாங்களா, இல்ல கேச முடிக்கிறதுக்காக போனாங்களா தெரியல. ஆனா கொண்டுட்டாங்க. அந்த அக்காக்கள்லாம் வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, அதிகாரிகள் சொல்லி, யார் அந்த அதிகாரி?
கொல்ல சொல்லி அதிகாரி சொன்னாரா என்ன? இல்ல அவன் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதுக்கு ஒரு வடை தெரிஞ்சாகணும், நீ என்ன பண்ணிய அப்படி சொன்னாரா என்ன? ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தா யார் இந்த அதிகாரி? அந்த யாரோ அதிகாரின்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனா நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஊருக்கே அந்த இப்ப அந்த இப்போ இந்த சிவகங்கை மாவட்ட டிஎஸ்பிய இது பண்ணியிருக்கா, கார்த்திக் போர்பட்டிய அதை தூக்கி கொண்டு வச்சிருக்க. அவர் யார் சொல்லி செஞ்சார் என்று யாருமே நேரடியாக சம்பந்தப்படல. நேரடியாக சம்பந்தப்பட்டது அந்த 6 பேர். 6 பேர் 5 பேர் தான் உள்ள இருக்கா, ஒரு ஆள் வெளியில இருக்காரு. அது என்ன லாபின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரி இப்ப தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. அப்படி உள்ள வச்சதுக்கு அந்த கதை என்னைக்காச்சும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏண்டா உன் சம்பாத்தியத்துக்கு மேல செலவு பண்ணிட்டு இருக்கியே, எனக்கு ஒரு புடவை எடுக்கிறதுக்கு நீ ஒரு மாசம் சம்பளத்தை செலவு பண்றியே, அப்ப மற்ற நாளைக்கெல்லாம் நீ என்ன பண்ணுவ, எப்படி இருக்கும், இதெல்லாம் யாராச்சும் கேட்டிருக்கோமா? இல்ல நமக்கு எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரிலாம் வேண்டாம், இருக்கிற சம்பளத்தை நம்ம குடும்பம் நடத்துவோம், வண்டியை மடக்கி ரோட்ல போறவன்ட்ட அடிச்சு காசை பிடுங்கி பிளாட்ஃபார்ம் இருக்கிற பிச்சை எடுத்து அந்த காசுல நம்ம வந்து சௌரியமா வாழணுன்ற அவசியம் கிடையாது. என்னைக்கா சொல்லியிருக்கோமா? உங்க குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா மட்டும் இன்னும் அவங்க ஒண்ணு சாவல் உசுரோட தான் இருக்காங்க. வெளியில எப்படி ஜாமீன் கிடைச்சிடும், அட்லீஸ்ட் பாதி சம்பளம் வரும். என்ன இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை பண்ண முடியாது, அவ்வளவுதான். கொன்னுட்டாங்க சார், கொலகாரங்க. ஒரு கொலகாரனுக்கு வக்காலத்து வாங்கி 6 பேர் உட்கார்ந்துருக்காங்க சார், 6 குடும்பம் உட்கார்ந்துருக்கு. அத்தனை குடும்பமும் ஐயோ அம்மான்னு புலம்புது. அப்ப செத்து போனவன் குடும்பத்தோட நிலைமையை நினைச்சு பாரு, யோசிங்கள, செத்து போனவன் குடும்பத்தோட நிலைமையை நினைச்சு கூட்டு போய் கொண்டுட்டாங்க. அதுக்கு உட்கார்ந்து போராட்டம். நீதிமன்றம் பார்த்து கேட்குது, உன்னை எவன்டா கூட்டிட்டு போக சொன்னது? ஸ்டேஷன் தானே கூட்டி எஃப்ஐஆர் போடாம எப்படா நீ அவனை இழுத்துட்டு போக? முதல்ல எங்கெங்க ஊரெல்லாம் சுத்தி பார்த்து போர் அடிக்கிறப்பெல்லாம் இறக்கி விட்டு அடிச்சிருக்கியா? யார் அந்த அதிகாரி? உங்களுக்கு யார் அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தா? எல்லா விவரமும் கோர்ட்டு கேட்குது. கேட்கும் என்ன விஷயம்னா கேட்டுட்டு கடைசியில் அது வந்து தேஞ்சு போற அளவுக்கு வந்து அந்த கேஸை நடத்துவாங்க. வெறுப்பாயிரும் நமக்கு. உண்மையை சொல்ல போனா ஒரு மாசத்துல இதை நம்ம மறந்துடுவோம் சார். இப்போ நம்ம எல்லாரும் பொங்குறோம், ஆனா ஒரு மாசத்துல எல்லாத்தையும் மறந்துடுவோம். இதனால தான் அப்பப்பைக்கு நமக்கு இந்த கோமால இருந்து முழிப்பு வர்ற மாதிரி நமக்கெல்லாம் முழிப்பு வருது. இப்போ அதே மாதிரி வந்திருக்கு ஒரு முழிப்பு. என்ன, இந்த தடவை கொஞ்சம் கோர்ட்டு கூடுதலா கொஞ்சம் களை இறங்கி, எல்லாருமே இறங்கிட்டாங்க. கோர்ட்டு கூடுதலா கொஞ்சம் களை இறங்கியிருக்கு, அவ்வளவுதான். இதை வச்சு இனிமே இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா நடக்கும், வெளியில தெரியாது, அவ்வளவுதான். வேற எதுவும் வித்தியாசம் இல்லை.